பண்ணியாக்கியா கா இன்னைக்கு நீங்க தப்பிச்சுட்டீங்க நாளைக்கு இந்த தேவ ஒரு மானம் இருந்து பாட்டு பாடி பாத்தது. கேளான் பம்பரோல அதர்ல இந்த லட்சணத்துக்கு முன்னாடி பந்தயாரை கட்டிதான். அந்த போட்டக்கு முன்னாடி என்ன மானம் இல்ல போல. சரி நான் சொல்றதை கேளு. பாலே. டேய் சாட் இதாயா நல்லா இருந்துச்சு. ஆஹோ. இது யாரோ நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கவானா? கேக்கலாம் வா. அட ஆனா நிச்சய. நம்பி

இந்த காலத்துல வேகண்டா போட்டி கொடுக்குறது பத்து ரூபா பேச பேசாம வரும் ஐயா என்னையா ஐயா ஐயா

அத கொல்லி போய் என்ன செஞ்சுச்சு ஆசை ஒரு சேலை எடுத்துச்சு திருவண்ணாவுக்கு கட்டிக்கலான விட்டுரு நீ ஏதாவது நீ சேர்த்து போட்டு அதுக்கு இந்த புடு முழுக்கறியல்ல அது கெடுத்தம்மா தவிர்த்தது கொடுத்தாமா நீ உன் மட்டும் போ அத வெட்டிவி மத்த விஷயத்துல தலையிட்டே அப்புறம் நடக்கறது வேற ரெண்டு தவசி ரெண்டு

ஓ என்ன எனக்கு சந்தேகம் ஆரமிஷ்டா தலைல முளைச்சா தலை முடிக்க சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க கால்ல முளைச்சா கால் முடிக்க சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா அடுத்து என்ன கேட்க போறேங்கற எனக்கு தெரியும் தெரியுது கேட்டு மத அசைவமா பேசி கொடுவேன் அதுல என்ன முகத்துல முளைச்சா முகம் முடியும் தானே சொல்லணும் ஏன் தாடிங்கிறாங்க இந்த மாதிரி என்ன பேச சொல்ல யாருடைய சொல்லி என்ன ஏ என்ன மூலய வச்சிருக்க வச்சிருக்கேன் யாருக்கே யாருடே இல்லை யாருடா Indonesia is running from Kilimandat These healthy bodies are tacos With high 안녕 The кровata isитайlly The smell of problems My wife ispowering My husband will kill me Do you tell me something? I didn't fall who médico My favorite to tell you You're the Aussie You don't sit under the efect You don't stand up Lookin there Bedly here To tell you Who are you? Jeff,

எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த கேட்டு போய் போழைக்கிறாங்களே அதாவது கழுவி மேய்க்கிற பயிருக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறா நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வெச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு ரெண்டு நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது எனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வா ஒரு நாளுக்கு எவ்ளோ வலி எவ்வளவு நேரம்

யோவரா பட்டு போற போட்டு வச்சிருபா நான் எடுத்து குடுறேன் இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோனு கட்டிட்டு போய் ஒரு தகிக்கு நல்லமடி அய்யா அதுல நானா இன்னைக்கு அது சரியே போடு ஏய் வாடி இங்க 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 ஏ டேய் செ ஊத்து ஆல்மேலியா டேய் कुत्ते கல்ல மாதிரி நான் வரதுக்காட்டறனல்ல உன்கணக்கு தெரியல அக்கா ஆ

நம்மளுக்கு சுமானு தொடர்பாரு யாரும் இருவதுமா எனக்கு தான் அந்த வேலை கவுண்டர் குடுக்க சொன்னார் சொல்லி சொன்ன பண்றான் நீ வேற சொன்ன இருக்க ஒரு ஆர் யாருக்கு ஊருக்கே பெரிய மனிதர் கவுண்டர் அவங்க வரைக்கும் கொத்தநாயர் ரூபாய்க்கு நீ எட்டி சரியா சொல்லி போட்டிருந்ததுக்கு அவங்க கை காண்டிக்கிட்டா நீ பிரஜையால இந்த காரைக்குது யாவு கவுண்டர் என் டைமிட்டி நீ வந்து போட்டு பேசுனாரு அக்கா சும்மா ரெடி சோள கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாட நால சொல்லி சொல்லி போட்டு வாங்க <laughs> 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 என்ன பஞ்சாயத்து கரெக்ட்டா அந்த ஊர் கவுண்டர் தக்கற மாட்டிக்கிற பேசாம அந்த வேலைய அந்த போட்டு கொடுத்து என்ன சொன்னா அம்மி அம்மி நாளை காலையில சர்டிificateல கொண்டு குடுத்து நாளைக்கு இந்த பாரு சர்டிificate இல்லேன்னாலும் பரவாயில்லை நீ வந்து வேலைய சேந்துக்க என்ன சொல்ற நட்சத்திரங்க நீங்க சொன்னதால சொல்லி அந்த ப்ரொசண்ட் ஐயா கலக்கு கலக்குனு கலக்கி அந்த எப்படி சொன்ன அந்த வாத்தியார் வேல அந்த வீடு நீ நம்ம மாதிரி

இந்த ஆண்டா வாய் இந்த பாறை வயிற்றுல ஒரு வாரத்தை கட்டலாம்னு பாக்குறியா இது மொய் விருந்து மொய் வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறது பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சை எடுக்கிறது புரியலையா அது வாங்கின கடனை கட்ட முடியலன்னா ஊருக்காரங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும் அவங்க சாப்பிட்டு போகும்போது இலைக்கடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த டெவான பொண்ணுக்கு